நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் லிங்க வழிபாடை பற்றி நம்ம தொடர்ந்து சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வியக்கத்தகு சிவலிங்கங்கள் எவ்வளோ எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வடிவத்தாலும் பல வகை அமைப்பு கூறுகளாலும் பல்வேறுபட்ட சிவலிங்கங்கள் சில ஆலயங்களில் காணப்படுது. அவற்றில் சில இதை வந்து நம்ம பார்க்கலாம். மொதல் இது வந்து திருப்புவனவாயிலில் இருக்கிற sivalingam. பாண்டி நாட்டு பழம்பெரும் சிவாலயங்களில் ஒன்றாக இருக்கிற திருப்புவனவாயிலில் திருவாடானைக்கு பத்து பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த ஸ்தலம். இங்கே இருக்கிற நந்தியும் மூலலிங்கமும் ஆவுடையாரும் ரொம்ப பெருசாக இருக்குது. சுவாமிக்கு மூன்று முழம் உடை வேண்டும், ஆவுடையாருக்கு முப்பது முழம் உடையும் வேண்டும். இதுவே வந்து ஒரு பழமொழியாக மூன்று முழம் ஒரு சுத்து, முப்பது முழம் ஒரு சுத்து அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இந்த பழமொழி சொல்கிறதே இந்த ஆலயத்தில் இருக்கிற சிவலிங்கத்தை பற்றி தான். ரெண்டாவது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற sivalingam. தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற நந்தியும் சிவபெருமானுடைய லிங்கமும் பெருசு. சிவலிங்கத்தோட உயரம் பதிமூணு அடி. கருவூர் சித்தரால் மூர்த்திகர நோக்கத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிறப்புடையது இந்த sivalingam. அடுத்தாப்பில் இருக்கிறது காஞ்சிபுரத்துடைய சிவலிங்கங்கள். காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலில் பழம்பெரும் மிக்கது. அந்த ஆலயத்தில் மாவடியை சுற்றி இருக்க திருசுற்றில் புராண அடிப்படையில் நூற்றி முப்பத்தாறு சிவலிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிவாலயங்களில் எல்லா இடத்துலையும் நம்ம நூற்றி எட்டு சிவலிங்கங்களை பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து நூற்றி முப்பத்தி ஆறு சிவலிங்கங்கள் இருக்கிறது கொண்ட ஒரே சிவலிங்கமாக இருக்கு. அடுத்து திருபுவனம் sivalingam. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற திருபுவன சிவாலயத்தில் sivalingam திரிசூலமும் சடைமுடியும் வடிவு கொண்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். இந்த தல தாண்டக பாடலில் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் அப்படின்னு நாவுக்கரசர் குறிப்பிட்டிருக்கார். வேறு சிவாலயங்களில் இந்த அமைப்பில் sivalingam எங்கேயுமே இருக்கிறதா தெரியல.
அடுத்தாப்புல இருக்கிறது தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கிற வெண்ணி அப்படிங்கிற கோயில். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் வெண்ணி அப்படிங்கிற ஒரு தலத்தில் கரும்பேஸ்வரர் சிவலிங்க வடிவத்தில் காட்சி தர்றார். கருப்பங்களிகளை ஒன்று சேர்த்து தொகுத்து வைத்திருக்கிறது போல அதிசயமாக காட்சி இருக்கிறது இந்த சிவலிங்க திருமேனி. அடுத்தாப்புல இருக்கிறது அருணாச்சலே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். சூரியன், சந்திரன், நான்முகன், திருமால் முதலிய தேவர் தெய்வங்களாலும் சைவ சமயாச்சாரியார்கள் நால்வராலும் அருணகிரிநாதர் முதலிய அருளாளர்களாலும் வழிபடப்பட்ட சிறப்பு வாய்ந்த அருணாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்ட sivalingam ஆகும். அடுத்தாப்புல இருக்கிறது திருப்பனந்தாளில் சாய்ந்து நிமிர்ந்த sivalingam. தாடகேஸ்வரம் ஆகிய திருப்பனந்தாளில் சடையப்பர் கோயில் இருக்கு. சிவபக்தி மிகுந்தவளாகிய தாடகை பூஜை செய்யும்போது ஆடை நெகிழ் நெகிழவே அவள் கையில் இருக்கிற மாலையை ஏற்கும் நோக்கத்தில் இறைவன் சிரத்தை தாழ்ந்துக்கிட்டு அந்த மாலையை வாங்கிக்கிட்டார். ஆதலில் சிறந்தாழ்த்திய sivalingam அப்படின்னு அவர் அழைக்கப்பட்டார். இந்த சிவலிங்கத்தின் உச்சியில் சடைமுடி அமைப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தாடகைக்காக சாய்ந்த sivalingam திருமேனி குங்கிலிய கலய நாயனார் நிமிர்த்தி அதை வந்து திரும்பி வச்சார். இந்த sivalingam மிக தொன்மையான சிவலிங்கமாக கருதப்படுது. அடுத்து இருக்கிறது கொடுமுடியில் இருக்கிற sivalingam. பாண்டிய நாட்டு கொடுமுடியில் இருக்கிற கொடுமுடிநாதர் கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு மேலே அகத்தியருடைய கை விரல் ரேகைகள் உண்டான தழும்பு இருக்குது அப்படிங்கிறது புராண குறிப்புகளோடு நம்ம சிவலிங்கத்தில் பார்க்கலாம். இதுக்கு அடுத்தாப்புல இருக்கிறது திருக்கருக்காவூரில் இருக்கிற அதிசய சுயம்புலிங்கம். திருக்கருக்காவூரில் முல்லைவனநாதராகிய சிவலிங்க திருமேனி மேலே முல்லை கொடிகள் தழுவி படர்ந்த தன் அடையாளமாக தழும்பை லிங்கத்தின் மேலே இன்றைக்கும் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சுயம்புலிங்கம் மூர்த்திக்கு புனகு சட்டம் சார்த்தலே அபிஷேகமாக இருந்து வருது. அடுத்தாப்புல சோடதாரா lingam. சிதம்பரம், காஞ்சி கைலாயநாதர் கோயில், பழையாறை ஆகிய தலங்களில் சோடச தாரலிங்கத்தை நம்ம பார்க்கலாம். பதினாறு பட்டைகளுடைய லிங்கத்தை சோடசதாரா lingam அப்படின்னு சொல்லுவாங்க. இது சந்திரனுடைய பதினாறு கலைகள்லையும் பதினாறு பட்டைகளாகி கொண்டு விளங்குறதாக சொல்லுவாங்க. வளர்ப்பிறையின் நிறைவை குறிக்கும் இந்த அடையாளத்தால் மக்கள் பதினாறு பேர்களை பெற்று பெருவாழ்வு பெற இதனை வழிபடுறாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. அடுத்தது சத்திமுற்றம் திருக்கோயில். குடந்தைக்கு மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சத்திமுற்றம் திருக்கோயிலில் இறைவி தன் ஒற்றை காலை தரையில் ஊன்றியும் மற்றொரு காலை ஆவுடையார் மீது மடக்கி வைத்தும் தன் இரு கையால் சிவலிங்கத்தை தழுவி நிற்கும் திருக்கோலம் அமைஞ்சிருக்கு. சக்தி தழுவிய லிங்க திருமேனியும் அதற்கு பின்புறம் ஒற்றை காலில் நின்று தவம் புரியும் அம்மையின் திருமேனியும் ஐதீக சிறப்பு உடைய ஒரு தரிசனம்.
அடுத்தாப்புல இருக்கிறது வில்லியனூரில் இருக்கிற sivalingam. வில்லியனூரில் சிவன் கோயிலில் மூலவராக நிறுவப்பட்டுள்ள sivalingam ஒரு வகையான களிமண் கலவையால் உருவாக்கப்பட்டது. அதன் உயரம் இரண்டரை அடி. அவ்வாறு உருவாக்கப்படும் lingam குறித்து மலை உச்சியிலிருந்து அல்லது ஆற்றங்கரையிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்மையான தூய்மையான களிமண்ணுடன் பால், தயிர், நெய், பால்மர பட்டைகள், சந்தன குழம்பு, பாதரசம் முதலியன இன்னவற்ற பொருட்களை எல்லாம் வேண்டிய அளவு சேர்த்து நன்கு பிசைந்து ரெண்டு வாரங்கள் அல்லது ஒரு திங்கள் போனதுக்கு அப்புறம் ஆகமத்தில் விதிக்கப்பட்டிருக்கிற வடிவில் லிங்கமாக உருவாக்கப்படுவது மின்மய lingam அப்படின்னும் கூறப்படுது. இவ்வாறு உருவாக்கப்படும் லிங்கத்துக்கு மேலே புனகு எண்ணெய் பூசுவது வழக்கம். ஆனால் இந்த கோயிலில் வழக்கத்துக்கு மாறாக சாம்பிராணி தைலம் பூசுகிற வழக்கம் இருக்குங்கிறது ஒரு விசித்திரமான செய்தி. அடுத்தாப்புல இருக்கிறது ரிஷவந்தியத்தில் இருக்கிற லிங்கத்தின் தோற்றம். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில இருந்து திருக்கோவிலூருக்கு போகிற வழியில் இருக்கிறது ரிஷிவந்தியம். இந்த ஊரில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கும் மூலவர் lingam அபூர்வமானது. இந்த லிங்கத்துக்கு தேனபிஷேகம் செய்யும்போது லிங்க பானத்தில் அம்பிகையின் திருவுருவம் தென்படுறதை தரிசிக்கலாம். தேன் முழுவதும் வழிந்ததும் அம்பிகையின் திருவுருவத்தை தரிசிக்க இயலாது. இந்த sivalingam இந்திரனால் வழிபடப்பட்டது அப்படின்னும் சிவபெருமான் அவனுக்கு அர்த்தநாரீஸ்வரராக இந்த லிங்க திருமேனியிலே காட்சி அளித்தார் அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. இந்த கதையை விளக்கும் கதை சுதை சிற்பம் அம்பிகைக்கு எய்தாப்புல இருக்கிற நந்தி மண்டப விமானத்தில் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நள்ளிரவு பூஜையின் போது இங்கு தேனாபிஷேகம் செய்யப்படுது. கருவறையில் சுயம்புவாக சிவபெருமானும் பார்வதி அன்னையும் சிவலிங்கத்திலேயே ஒன்றியவராக உமைப்பங்கனாக அடியவர்களுக்கு காட்சி அளிப்பது சமய உலகில் காணப்படும் அற்புதமாகும். தென்னிந்தியாவிலே இங்கே மட்டும்தான் இத்தகைய சிரம் சிறப்பு உடைய திருமேனி இருக்கு. மேலும் சிவலிங்க வடிவங்களை பற்றிய சிந்தனை அடுத்த பதிவில் தொடர்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவ. என்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.